உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்வம் டிவி வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷினுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு இருபத்து ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும், பனிரெண்டு ராசிக்குட்பட்ட இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆண்டு புத்தாண்டு இருக்கிறதல்லவா, அது இனிய ஆண்டா இனிப்பான ஆண்டா, எங்கு கொஞ்சம் கசப்பை தரும் எங்கு ஏற்றத்தை தரும் என்கின்றவற்றை உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எங்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும், எந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற பதிவுகளை உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சர்வம் டிவி நேயர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன புதுமைகளை எல்லாம் நிகழ்த்த இருக்கின்றது, உங்களுடைய குறிப்பான ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவாக பேசலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கிரகங்கள், முக்கியமாக நான்கு கிரகங்களை தான் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லுகிறோம். குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனி பகவான். இந்த நால்வரில் மூவரினுடைய பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நிகழும். சனி பகவானை தவிர ஏனைய மூன்று கிரகங்களுமே இந்த ஆண்டு பெயர்வு பெறுகிறார்கள். மற்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஏனைய கிரகங்கள் இருந்தாலும் ஆண்டு பலன் என்பது இந்த நான்கு வருட கிரகங்களினை அடிப்படையாக கொண்டது. இந்த குரு பகவான், ராகு, கேதுக்கள், சனி இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் வழங்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான்கு ராஜ கிரகங்களினுடைய அமைப்பால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் விளையும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். திருவோணம் ஸ்ரீமன் நாராயணனினுடைய மகாவிஷ்ணுவினுடைய ஜென்ம நட்சத்திரமாக கருதப்படுகின்ற திருவோண நட்சத்திரத்து அன்பர்களே, இந்த ஆண்டு ஒரு நல்ல மேன்மையான ஆண்டு. சில இடங்களில் கொஞ்சம் வாயடக்கம் நாவடக்கம் வேண்டிய ஆண்டும் கூட. முதல்ல நம்ம நன்மையை பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற ஒரு அதி அற்புதமான காலகட்டம். கல்யாணத்துக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன், முப்பது வயசாயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, கல்யாணம் முடியல, ஏழரை சனி வேற ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கவலை வேண்டாம். இந்த காலகட்டம், இந்த ஆண்டு திருமணத்திற்கான அமைப்பு திருவோணத்திற்கு சிறப்பாக உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த வருமான அமைப்பு, நீங்கள் வேலை பாருங்க, தொழில் பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணிக்கிட்டு போயிருங்க, ஓவராலாக இந்த ஆண்டு முழுக்கவுமே வருமானம் சீரும் சிறப்புமாக நகரக்கூடிய காலகட்டம். வருமான ரீதியாக நல்ல ஏற்றங்கள் காணப்படும். வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் முயற்சிக்கிறீங்கன்னா தாராளமாக முயற்சிங்க, நல்லபடியாகவே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. ஆக வேலை வருமானம்னு வெளியிட அமைப்புகள் மிக சிறப்பாக அமைகிறது. வெளிநாட்டு முயற்சிகள், யாராவது இந்த ஃபாரின் இல்லை அதர் ஸ்டேட் போகணும், வெளியூர் கம்பெனியில் போயிட்டு வேலை செய்யணும் அப்படிலாம் ஆசைப்படுறீங்கன்னா இந்த காலகட்டம் அதற்கு சிறப்பான காலகட்டம் அன்பர்களே. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வெளிநாட்டு முயற்சிகள் இனிதே கைகூடக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. அதேபோல் ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அங்கே நீடித்து தங்கிறதுக்கான இந்த பிஆர் போன்ற விஷயங்களுக்காக முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் உண்மையிலேயே நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனை அடுத்ததாக திருவோண நட்சத்திரத்தை அன்பர்களை பொறுத்த மட்டிலும் பேங்க் லோன்ஸுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, இல்லை யாருக்கிட்டையாவது கந்து வட்டிக்கு காசு வாங்குறதுக்கு முயற்சிக்கிறீங்க அப்படின்னா கேட்குற இடங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு கடன் கிடச்சிரும். திரும்ப நீங்கள் கட்டணும், அது ஒரு வகையில் சுமை தான். ஆனால் பணம் கிடைக்கும், கடனாக கிடைக்கும், உங்களுடைய அவசர தேவைகளுக்கு கடன் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன முக்கிய விஷயங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. புதிய புதிய நட்பு உறவுகள், புதிய புதிய கான்டாக்ட்ஸ் இதெல்லாம் கிடைக்கும். சகோதர உறவுகளுக்கிடையில இருந்து வந்த பேதமைகள் விலகி சகோதர உறவுகள் நல்ல நிலை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் இடமாற்றங்கள் நிறைய ஏற்படும். ஒரு சிலர் இருக்கிற ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு நகர்ற மாதிரி இருக்கும், ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடமாற்றங்கள் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையக்கூடியது மாதிரியான ஒரு காலம். அதனால் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல மேன்மையை தரும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து கிடையாது. அதே போல் நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்து பத்துக்கள் ஏதேனும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, விற்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்கிறதற்கான ஒரு நல்ல அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது.
அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் தொழிலில் பெரிய முதலீடு வைக்காதீங்க, சின்ன சின்ன முதலீடுகளோடவே நகருங்க. அதுவே உங்களுக்கு ஓரளவுக்கு வருமான ரீதியாக நல்ல ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆண்டு முழுக்கவுமே கையில் நல்ல பண நடமாட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இது ஒரு சிறப்பு. நீண்ட நாள் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இது. ஸோ இதெல்லாம் நன்மை. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக ஹெல்த்தில் சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த முதல் ஐந்து மாதம் பார்த்தீங்கன்னா வயிறு அடிவயிறு சம்பந்தமாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ செலவுகளில் கவனமாக இருக்கணும். அதே போல் முதல் ஐந்து மாதம் விரய செலவுகளும் இந்த ஆண்டில் அதிகமானதாக இருக்கும். ஸோ அப்போ தேவையில்லாத விரய செலவுகள் தே ஸோ கொஞ்சம் சரியான அமைப்புகளில் மட்டும் செலவு பண்ணுங்க. ஆடம்பரமாக செலவு பண்ணுறது, தேவையில்லாமல் செலவு பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இல்லைன்னா கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதில் கொஞ்சம் கவனித்து இருக்கணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு அமைப்பு அன்பர்களே. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது கொஞ்சம் நீங்கள் பார்த்து கவனத்தில் வச்சுக்கிடணும் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணிக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா புரியுதான்னு பாருங்கள். தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக போகும். ஆனால் நீங்கள் ஆடம்பர செலவுகளால் பொருளாதார நெருக்கடியை உண்டு பண்ணுவீங்க. அதே போல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாக்கு கொடுக்காதீங்க அவசரப்பட்டு. இதை முடிச்சு கொடுத்துட்றேன், அதை பண்ணி கொடுத்துட்றேன்னு அளவுக்கு அதிகமான கமிட்மெண்ட்ஸை ஏற்படுத்திட்டு அது பின்னாடி ஓடிக்கிட்டு இருப்பீங்க. முடியல, இதை பண்ணிடணும், அதை பண்ணிடணும், அது பின்னாடி ஓடிக்கிட்டு இருப்பீங்க. இது அலைச்சலையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. அதே போல் மன வாழ்க்கை, மன வாழ்க்கையில் அப்பப்போ முட்டிக்கிடும். ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன ஒன்றுத்துக்கும் உதவாத சண்டையை கூட பெருசாக பேசிடுவீங்க. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஆக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான் நண்பர்களே. இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஏதாவது ஒரு முக்கிய விஷயம் செய்ய போறீங்கன்னா உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகள் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. இப்படி நல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை முயற்சிக்கலாம். இல்லைன்னா கைவிட்டுறது நல்லது. ஏன்னா பொருள் விரயங்கள் அதிகமாகும். சுயஜாதக தசாபுக்தியை பார்த்துட்டு முக்கிய விஷயங்கள்ல இறங்குறது மிக மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.